நிறைய பேருக்கு இந்த கேள்வி இருக்கும், எனக்கும் இந்த கேள்வி இருக்குது. இதை முன் வைக்கிறேன். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, கடவுளுக்கு படையல் வைக்கிறோம் இல்லைங்களா? படையல் வைக்கக்குள்ள நான் நிறைய தடவை சின்ன வயசில் எங்கள் அம்மாட்ட சொல்லியிருக்கேன், படையல் வைக்கிறது வந்து கடவுள் வந்து ஒரு நாள் வந்து சாப்பிட்டுட்டாருன்னா நீ அதுக்கப்புறம் படையலே வைக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எங்கள் அம்மா வந்து அதுக்கு பல தடவை திட்டிருக்காங்களே தவிர அதுக்கு உண்டான விளக்கம் யாருமே எனக்கு சொன்னதில்லை. இன்னைக்கு வரைக்குமே எனக்கு அதுக்கு விளக்கம் தெரியாது. ஆனால் காஞ்சி பெரியவர் விளக்கம் சொன்னதாக சொல்லி ஃபேஸ்புக்கில் படித்து பார்த்தேன். அதை சொல்ல தான் இங்கே விரும்பினேன். என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, காஞ்சி பெரியவர் அதே மாதிரி சந்தேகம் கேட்டு வந்த ஒரு பையனை கூப்பிட்டு ஒரு புக்கு கொடுத்து படிக்க சொல்லியிருக்காரு. அந்த ஸ்லோகத்தை படிச்சுட்டு அதை திருப்பி ஒப்பிக்க சொல்லியிருக்காரு. அந்த பையன் திருப்பி சொல்லிட்டா. அப்படி சொன்னதுக்கப்புறமா அது அந்த இடத்துல இருக்குதா பாரு அந்த எழுத்து அச்சில் அப்படின்னா, இருக்குது, அது எப்படி காணாமல் போகும் அப்படின்னா, அது எப்படி நீ சொல்லி முடிச்சதுமே அது காணாமல் போயிருக்கணும் இல்லையா அப்படி சொல்கிறாரு. இல்லை, அது அச்சில் வார்த்தது அது அப்படியே தான் இருக்கும், அது எப்படி காணாமல் போகும் அப்படி. அப்படியே தான் கடவுளுக்கு வந்து நீ நிவேதனம் பண்ணும்போது எல்லா இடத்துலையும் கடவுள் வந்து அதை வாசனையாக தனக்கு வந்து உண்டானதை எடுத்துக்கிறாரு. நாம் வந்து அதை சாப்பாடாக சாப்பிட்றோம், அவ்வளவுதான். ஆனால் வாசனையாக அது நிவேதனம் நம்ம கடவுளுக்கு தான் போய் சேருது அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணுறாங்க. இதை வந்து காஞ்சி பெரியவரே சொன்னதாக சொல்லி பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இது எத்தனை பேருக்கு இந்த விளக்கம் தெரியும் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.